திரு நரசிம்மா அவர்கள் திரைப்பட இயக்குனரும் நகைச்சுவை வசனகர்த்தாவுமாகிய சித்ராலயா கோபு, எழுத்தாளர் திருமதி சடகோபன் கமலா சடகோபன் ஆகியவரின் மகன் ஆவார். இவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் தனது பணியை துவங்கி தி ஹிந்து ஆங்கில நாளிதழின் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவரின் முதல் நாவல் காலச்சக்கரத்துக்கு அணிந்துரை எழுதிய பாடலாசிரியர் திரு வாலி அவர்களால் காலச்சக்கரம் நரசிம்மா என்று பட்டம் சூட்ட பெற்றவர். இவரின் சங்கதாரா, பஞ்சநாராயண கோட்டம், அத்திமலை தேவன், அந்தப்புறம் போகாதே அரிஞ்சயா போன்ற நாவல்கள் சரித்திரகால மர்மத்தையும் பிரச்சனைகளையும் பேசுபொருளாக கொண்டு ஏராளமான வாசகர்களை கவர்ந்துள்ளன. அந்த காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களை நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ராதாகிருஷ்ணன் தொடங்கி எல்லாம் என் குடும்பத்தை இழுக்கிறாங்க, நல்ல விதமாகவோ இதுவோ. எதனால் அப்பா அம்மா என் பெயர் அடிபடுறது பார்த்து இந்த இடத்தோட ராசி. இதை திறந்து வச்சவர் வந்து நம்ம முன்னாள் முதல்வர். அவர் குடும்பமாக அந்த மாதிரி தான் பழி சொல்ல வாங்கிக்கிறது குடும்ப ஆட்சின்னு. ஸோ இலக்கியத்தில் நாங்கள் அந்த மாதிரி தான் இருக்கோம். குடும்பம், என் மகனும் எழுத்தாளர், என் மகளும் எழுத்தாளர். அவர்கள் திரைப்படத்துறையில் இருக்கிறார்கள். கீழாம்பூர் அவர்கள் எனக்கு மாமா. அதாவது என் தாயின் பிறந்த வீடு, கமலா சடகோபன் பிறந்த வீடு கலைமகள். அவர் எனக்கு மாமன் முறை. இப்போது மாமன் வாயால் அறிவுஜீவி என்ற ஒரு பட்டம் வேறு வாங்கிவிட்டேன். Uncle, this is not good. Uncle, this is wrong. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று தமிழ்தாய் வடிவாம்பாள் CK சரஸ்வதியாம் மகள் மோகனாவிற்கு பிறந்த நாள். வாழ்த்துக்கள். மோகனாவின் எழுத்து நடனத்தை பார்க்க, மோகனாம்பாளின் எழுத்து நடனத்தை பார்க்க நாம் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே அந்த மோகனாவிற்கு சிக்கல் தந்தவர் சண்முக சுந்தரம் நாதசுர வித்வான். ஆனால் இந்த மோகனாவிற்கு ஒத்து ஊதுபவர் கணவராக அமைந்து ஒத்து ஊதும் கணவர் கிடைக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அவர் தலையாட்டுகிறார் என்று சொன்னார். நான் அதை ஒத்து ஊதுவதாக நினைத்துக் கொள்கிறேன். ஸோ அந்த சிக்கல் இல்லாத நமது சுகதேவ் அவர்கள் தன் மனைவியின் பின்னால் இருக்கிறார். ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே மோகனாவின் நாட்டியத்தை பார்க்க மிட்டாதார்கள், கடம்பவனங்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். இன்னும் ஜில் ஜில் ரமாமணி வரவில்லை. எப்போதோ வருகிறேன் வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், இன்னும் வரவில்லை. ஜிஆர் இது இங்கே இருப்பவர்களை பார்த்தா தில்லானா மோகனாம்பாள் கேரக்டர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இங்கே அவரை பார்க்க கிட்டாவையர் போல இருக்கிறார். ஆக மோகனாம்பாளின் ஒரு சாதாரண மோகனாம்பாள், தில்லானா மோகனாம்பாள். தில்லா 4 புக்கை களத்தில் இறக்கியிருக்காங்க ஒரே நாளில். ஸோ தில்லானா மோகனாம்பாள்ன்ற பட்டம் அவருக்கு தகும். நான் வந்து மதுராந்தகியின் சபதம் என்ற நூலை பற்றி பேச வந்திருக்கேன். எனக்கு டபுள் ரோல் கொடுத்துருக்காங்க. இப்போ வானதி ராமநாதன் வர முடியவில்லை, அதனால் அவர் சார்பாக வாழ்த்துறையும் வழங்க சொல்லியிருக்காங்க. இந்த நூலை முதல்ல நான் வந்து வீட்டுக்கு வந்து கையில் கொடுத்தாங்க. எப்போ? நவராத்திரி டைமில். மறுநாள் சரஸ்வதி இது பூஜை. அன்றைக்கி நான் எந்த புக்கையும் படிக்க மாட்டேன். அது சிறு வயதுலேருந்து அது ஒரு பழக்கம். ஆனால் என் அண்ணன் மகன் வந்தான். இந்த டைட்டில் எடுத்து பார்த்து சரஸ்வதி சபலம்னு படித்தான். சாரி, மதுராந்தகி சபதம்ன்றதுக்கு மதுராந்தகி சபலம்னு படித்தான். உடனே பரபரப்படைஞ்சு எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு. இங்கே தான் நான் வந்து வேறுபடுறேன் நம்ம உங்கள் ரசிகன் ரவி கிட்டேருந்து. அவர் சொன்னார், இந்த காலத்துல இந்த மாதிரி வர்ணனைகள்லாம் தேவையான தமிழை வேறு எப்படி தான் புகட்ட முடியும் இந்த தலைமுறைக்கு? இப்போ அவர் சொன்னு படித்து பார்த்துட்டு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது வரணும்னா இந்த ஒத்துமை, அந்த நிலா மேகம் பின்னாடி பூந்துக்குச்சுமே, நீ ரவுசு பண்ணாதமே, அப்படிதான் எழுத முடியும். அது எப்படி நம்ம இலக்கியவாதிகளுக்கு தமிழை கொடி இப்போவே தூத் என்னோட நாவல்கள்லாம் படிக்கிச்சு வாசகர்கள் நல்லா இருக்குன்னு ஒரே லைனில் தான் சொல்கிறாங்க. அந்த சரித்திர சம்பவங்களை ஸ்லாகிக்கிறது இல்லை. நம்ம purpose of writing historical novels, யானைக்கு வந்து உருளைக்கிழங்குல மருந்து வச்சு கொடுக்குற மாதிரி தான் நம்ம சரித்திரங்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்குறோம் இந்த மாதிரி நாவல்களில். இந்த காலத்தில் வந்து அரசியல்வாதிகளுக்கு சரித்திரம் புகட்ட பிடிப்பதில்லை. காரணம், சரித்திரத்தை புகட்டினால் தேசபக்தி வரும். தேசபக்தி வந்தால் அவர்களால் பிழைப்பு நடத்த முடியாது. அதனால் அவர்கள் சரித்திரம் புகட்டுவதில்லை. நாம் தான் நமது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு என்ன விட்டு சொல்கிறோன்னா நம்ம மண்ணின் கதைகளை. இப்போ வந்து நானும் நிறைய நாவல், நான் ஹிந்துவில் இருந்திருக்கேன். என்னோட தியரி மோட்டோ என்னென்னா, டைனிங் டேபிளில் ஒன்று வச்சாட்டு, ஒரு பண்டத்தை வச்சாட்டு அதை திருத்தக்கூடாது. அடுப்பில் இருக்கிற வரைக்கும் அதை ரிப்பேர் பண்ணலாம். எப்போ டைனிங் டேபிளில் வச்சாச்சோ அது அப்படியே ஏற்றுக்கவும். இது வந்து இந்த மாதிரி புத்தக விழாலாம் டைனிங் டேபிள் தான். இங்கே வந்து இப்படி எழுதியிருக்கலாம் அப்படி எழுதியிருக்கலான்ற போஸ்ட்மார்ட்டம்க்கு இடம் கிடையாது. Decoration beyond dining table is like decorating the dead பாடின்னு நாங்கள் ஹிந்துவில் என்ன சொல்லுவோம்னா, ஒரு செய்தியில் தவறு இருந்தால் கூட முன்னாடி திருத்தணும். அந்த எடிஷன் போகிற டைமில் டைனிங் டேபிளில் வைக்கச்சு அதை வந்து திருத்தக்கூடாது. ஏன்னா people are waiting for the news. So இந்த மாதிரி 4 நூல்கள் அரங்கேறிக்கு உங்ககிட்ட நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த நூல்கள் உங்ககிட்ட வரப்போகிறது, அடுத்த நொடி உங்ககிட்ட வரப்போகிறதுக்கு அதில் வந்து நம்ம வந்து குற்றம் குறைகள் காண்க கூடாதுன்னு என்னோட பர்சனல் ஃபீலிங். அது எப்படி இருக்கோ அப்படியே ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்க ஆங்கிள் வேற இருக்கலாம், அவங்க என்ன ஆங்கிள் எழுதியிருக்காங்க. ஏன்னா ஜென்ரலாக இப்போ சரித்திரத்தை நுகர்ச்சி, சரித்திரத்தை நுகர்ற தன்மை போய்விட்டது மக்களுக்கு. எனக்கு ஒரு வாசகி இருந்தார், அம்மாவுடைய தோழி. அம்மா நாவலெல்லாம் படிச்சிருக்காங்க, அதனால் என் நாவலையும் படிக்கிறாங்க. ஒரு நாள் நான் ஹிந்துவில் எடிஷன் போகிற டைமில் திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. யார் கொலை பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்க. எடுத்த உடனே 11 மணிக்கு ராத்திரி, யாரும்மா அப்படின்னு. இந்த ஆதித்த சோழனை யாரோ கொலை பண்ணிட்டான்னு எழுதியிருக்கே, யார் கொலை பண்ணாங்க? அது ஆதித்த சோழன் இல்லைம்மா, ஆதித்த கரிகாலன். கரிகாலன்னா இந்த அணை கட்டினான் கல்லணை, அவனுக்கு என்ன வேணும் இவன் அப்படின்னு கேட்டார். அது வேற தலைமுறமா, அது கரிகால் வளர்த்தான், இது வந்து நம்ம குந்தவையோட பிரதர் அப்படின்னு. எந்த குந்தவை? ராஜராஜ சோழன்ல முத்துராமனை கல்யாணம் பண்ணிக்கிறார் அந்த குந்தவையா? அது சிறிய குந்தவைமா, இது பெரிய குந்தவை. இவ எப்படின்னா ராஜ சோழனுக்கு அக்கா. கொஞ்ச நேரம் முன்னாடி தங்கன்னு சொன்னீங்க, இப்ப அக்கான்னு சொல்றீங்க அப்படின்னு. இல்லைம்மா, அவ நடுவில் பிறந்தவ குந்தவை, ராஜராஜ சோழன் தம்பி, ஆதித்த கரிகாலன் அண்ணன். அப்போ நரசிம்ம பல்லவன் மகள் குந்தவை, அது குந்தவிமா, இது குந்தவை. இதை தவிர வீமன் குந்தவைன்னு அரிஞ்சய சோழனுக்கு ஒரு வைஃப். ஐயோ ஒரே குழப்பமா இருக்கு, நீ ஏன் உங்க அம்மா மாதிரி பேசாம குடும்ப கதையை எழுதக்கூடாது, ஏன் சரித்திரம் எழுதுற? இந்த அம்மாவை நம்பி நான் பத்மினின்ற பேர்ல சமூக கதை எழுதினா கூட ஃபோன் பண்ணுவாங்க. அது தில்லானா மோகனாம்பாள் பத்மினியா, குட்டி பத்மினியா, குமாரி பத்மினியா? ஸோ இந்த மாதிரி அறிவு தான் நம்ம ஜனங்களுக்கு இருக்கு. யாருக்கும் அந்த சரித்திரத்தை நுகர்ற தன்மை இல்லை. அதை அவங்களெல்லாம் எப்படி படிக்க வைக்கிறதுனா இந்த மாதிரி அந்த காலத்தில், இப்போ அந்த காலத்தை தானே நம்ம ஹிஸ்ட்ரியாக எழுதுகிறோம், அப்போ அந்த சூழ்நிலையை தானே எழுதணும்.
ஒத்துமை நான் எழுத முடியும். ஒரு லேடி கூட சொன்னாங்க, நீங்கள் கதை எழுதுறீங்க, அதில் வந்து பேரெல்லாம் என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியல, பேரெல்லாம் ரொம்ப நீளமாக இருக்கு. அதுக்காக நம்ம சூர்யா தனுஷ் நான் வைக்க முடியும். அந்த காலத்து மன்னர்கள் என்ன பேர் வச்சிருந்தோ அதுதான் எழுத முடியும். ஆக இந்த மாதிரி வாசகர்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி பொதுவாக வரலாறு நமக்கு சோறு, கற்பனை ஊறுகாய். ஊறுகாவை தொட்டுக்கிட்டு சோறு சாப்பிடணும். சில பேர் ஊறுகாவை சோறு தொட்டு சாப்பிட்றாங்க. அதுதான் பல சரித்திர எழுத்தாளர்கள் செய்கிறாங்க. அம்மையார் அழகா சரித்திரத்தையும் சோறையும் கலந்து ஆவக்கா பிரியாணி பண்ணியிருக்காங்க. அதுதான் மதுராந்தகியின் சபதம். மதுராந்தகி ஜென்ரலாக நான் வந்து கதையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னோட காலச்சக்கர அனுபவம் ஒன்று இருக்குது. இயக்குனர் கவிஞர் வாலி அதை வெளியிட்டார், கனிமொழி அம்மா வாங்கிட்டாங்க முதல் காப்பியை. தலைமை தாங்கிய முக்தா சீனிவாசன் என்ன பண்ணார், முன்னுரையில் ஆரம்பித்து சுபம் வரைக்கும் ஃபுல்லாக சொல்லிட்டார். அதனால் யார் காலச்சக்கரம் தான் முக்தாவே சொல்லிட்டார் கதை அப்படின்னாங்க. அதனால் நான் கதையை எங்கேயுமே விவாதிக்கிறதில்லை. இந்த மதுராந்தகியின் சபதம் கதையை பற்றி சொல்லச்சு இந்த அம்மா ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டுட்டாங்கன்னு தோன்றுறது மோகனாம்மா. அதாவது தில்லானா அப்படின்னு ஒரு ஆடினதால தான் அந்த மோகனாம்பாள் புகழ் பெற்றாங்க. இவங்க 4 புக்காக ஒரே டைமில் வெளியிடுறதை விட அந்த மதுராந்தகியின் சபதம்ல நிறைய பெரிய பிளாட் இருக்குது. அது உள்ளே இன்னும் ஆழ போயிருக்கலாம். ஒரு பெரிய ஒரு மனத்துக்கு திருப்தியாக ஒரு வரலாற்று புத்தகம் கிடைச்சிருக்கும். அது இது வந்து ஜஸ்ட் நுனிப்புல் மேயிற மாதிரி, ஒரு பாப்கார்ன் சாப்பிட்ற மாதிரி படம் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி இந்த நாவல் இருக்குது. நல்ல நல்லா இருக்குது, படைப்பு நல்ல ஐடியா, கதைக்களம் நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் ஆழ உழுது ஒரு பெரிய வருங்காலத்துக்கு ஒரு பெட்டகமாக கொடுத்துருக்க முடியும். அந்த பிளாட் அப்படிப்பட்ட பிளாட்டு தான் அது. இது ஜென்ரலாக இந்த மாதிரி பல எழுத்தாளர்கள் அப்படி பண்ணுறாங்க. வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதில் வாய்ப்பு நிறையா இருக்குது வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்க. இனி வரும் நாவல்களில் அவங்க அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மதுராந்தகியின் சபதம் பெர்ஹாப்ஸ் இதுலேயே ஆழ உழுது அடுத்த பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம் கொண்டு வரலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்னும் ஆழ அதில் போகணும். கதை நல்லா இருக்குது. கதை அம்சம் நடை வந்து ஒரு சரித்திர புதினத்துக்கு தேவையான நடை அவங்க கிட்ட இருக்குது. கஜநடை தெரியும், நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. கஜநடைன்னா என்ன தெரியுமா? அது நடந்து போகச்சே யானை வந்து திரும்பி பார்க்கும், குட்டி பின்னாடி வருதா அப்படின்னு. அந்த கஜநடை எதனாலன்னா, ஆண் யானை வேகமாக போயிடும், குட்டி வருதா இதெல்லாம் பார்க்காது, திரும்பி பார்க்காம போயிடும். ஆனால் பெண் யானை 4 அடி நடக்கும், திரும்பி பார்க்கும் குட்டி வருதான்னு. ஏன்னா ஏதாவது ஆபத்து, மிருகங்கள் கிட்ட ஆபத்து வரும். இந்த நடை அப்படி தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் வேகமாக போகுது, டோன்ஸ் டவுன், திரும்பி பார்த்து பழைய சம்பவங்களோட காரிலேட் பண்ணுது நடை. ஸோ அந்த நடையும் அழகாக இருக்குது. அதான் மோகனாம்பாள்னு சொல்ல வேணாம். அந்த ஐடியா இருக்குது, ஸ்டைல் இருக்குது அவங்களுக்கு. போக போக அவங்க இன்னும் அவங்க மெருகேறி அவங்க வந்து நிச்சயம் ஒரு வருங்காலத்துக்கு ஒரு நல்ல சரித்திர எழுத்தாளராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்கக்கிட்ட இன்னும் ஒரு வேண்டுகோள், நிறைய ஆராய்ச்சிகள் செய்யணும். இப்போ வந்து நான் வந்து அத்திமலை தேவன்ற நாவலில் I was able to specify Pulikesi's birth date, April 17, 610. அது எந்த ரெக்கார்ட்லையும் இருக்காது. But I was able to go into it, investigate and find out the date. எப்படி புலிகேசி வந்து வடிவேலு வச்சு காமெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அவன் கம்பீரானவன், நல்ல கம்பீர அரசன் புலிகேசி. அவன் நம்ம இவரை நரசிம்மவர்மன் முன்னாடி மகேந்திரவர்மன் ஜெயிச்சிருக்கான். இங்கே இது புலியூர்கிட்ட மணிமங்கலத்தை தோல்வியுற்றான். என்ன இதுனா, அந்த புலிகேசி வந்து அவன் சித்தப்பா அவரால் ஏமாற்றப்படுறான். அவன் அப்பா கீர்த்திவர்மன். அதை வந்து ஹர்ஷனும் அவன் சித்தப்பன் மங்களவர்மனும் சேர்ந்து அவங்க அப்பாவை கொலை பண்ணி இவனை விரட்டி விட்டு ஆட்சியை அபகரிக்கிறாங்க. இவன் காட்டுக்கு போயிடுறான். புலிகேசி காட்டில் படையை திரட்டிட்டு படையெடுத்துட்டு வரான். திரும்பி படையெடுத்துட்டு வரான். ஹர்ஷன் சப்போர்ட்டாக வரான் மங்களவர்மன். அதுக்குள்ளே இவன் அவனை கொலை பண்ணி ஆட்சியை பிடிக்கிறான். அன்னைக்கே அவன் அரசனா பதவி ஏற்றுக்கணும். ஆனால் அன்னைக்கு சந்திர கிரகணம். அன்னைக்கு சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் அன்னைக்கு பதவி ஏற்றுக்காத ஜோசியர்கள் சொல்கிறாங்க. ஏன் பதவி ஏற்றுண்டா என்ன ஆகும்? பதவி ஏற்றுக்கிட்டா உன் தலை வெட்டுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு பதவி ஏற்றுக்கிறான். அதுக்கு பரிகாரம் சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் பதவி ஏற்றுட்டு நைட்டு முழு நிலாவை பாரு அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு போய் முழு நிலாவை பார்க்குறான். இது சரித்திரம். இதை வந்து எனக்கு ஹம்பியில் வந்து அங்கே ஒரு சங்கர மட்டி இருக்குது, அதோட இவர் சொன்னார். இது ஃபோக் டேலாக அங்கே ட்ராமாவாக போடுறாங்க. இது கொஞ்ச நாள் கழித்து இந்த சந்திர கிரகணம் அன்னைக்கு அவன் பதவி ஏற்றுக்கிட்டான்றதுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சது. செப்பேடு ஒன்று கிடைச்சிது. ஒரு குடியானவன் வந்து பில்டிங் கிணறு தோண்டிச்சு செப்பேடு கிடைச்சது. அதில் குறிப்பிடப்பட்டிருந்து அவன் சந்திர கிரகணம் அன்னைக்கு பதவி ஏற்றுறான். அது பெங்களூர் மியூசியமில் இருக்குது. இதை வந்து நான் அந்த ஆல்மனாக், லூனார் எக்லிப்சஸ் ஆல்மனாக் செக் பண்ணேன். 610ல் 2 கிரகணம் வந்திருக்கு, சந்திர கிரகணம். ஒரு கிரகணம் வந்து ராத்திரி 11:30 மணிக்கு நடந்தது. அப்போ அவன் பதவி ஏற்றுக்க சான்ஸ் இல்லை. அப்புறம் போய் முழுநிலா பார்த்துருக்கேன். இன்னொன்று வந்து ஏப்ரல் 17 610 அன்றைக்கி சாயந்தரம் 4:30 மணிக்கு வந்திருக்கு. 4:30 to 6. அந்த டைமில் தான் அவன் பதவி ஏற்றுட்டு அப்புறம் நிலவை பார்த்துருக்கணும். ஸோ அவனோட ஸ்வேரிங் இன் டேட் வந்து ஏப்ரல் 17 610.
இப்படி தான் ஆராய்ச்சி பண்ணணும். அதாவது கும்கி யானையை வச்சு மற்ற காட்டு யானையை பழக்கிற மாதிரி ஒரு சிறு சம்பவத்தை வச்சு தான் we can find out other incidents. எப்படி இப்போ பிக் பேங் தியரி, நேற்று ஒரு உண்மை உங்களுக்கு இது தெரிய வந்திருக்கு நம்மளுக்கு. என்னென்னா big bang theory, big bang வந்து வெடிச்சு அப்புறம் இந்த யூனிவர்ஸ் உண்டாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தியரி நாசால முன்னாடிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பிக் பேங்னு ஒன்றும் நடக்கலை, குவாண்டம் தியரி வச்சு பார்த்தோன்னா பிக் பேங் தியரிலாம் ஒன்றும் நடக்கலை, அது இருந்தது, இந்த யூனிவர்ஸ் எப்போவும் இருந்தது, இப்போவும் இருக்குது, அப்பவும் இருக்கும். அப்படி அதை தான் நம்ம ரிக்வேதம் நாச்சித சூக்தம் சொல்கிறது. It was not there, there it was there. அந்த நிலைமையை நம்ம ரிக்வேதம் சொல்கிறது. அதாவது நம்ம ஆராய்ச்சிகள் ஒரு நாள் உண்மையாகும், சொசைட்டி ஏற்றுக்க மாட்டாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் ஆய்வுகளை செய்துக்கிட்டு தான் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளப்படும். கல்கி வந்து பொன்னியின் செல்வனில் வானவன் மாதேவி உடன்கட்டை ஏறினார் சுந்தர சோழருடன். காஞ்சிபுரத்தில் வந்து தங்கினாங்க பொன் மாளிகையில், அப்படியே இறந்து போனார். வானவன் மாதேவி உடன்கட்டை ஏறினார் 1954ல் எழுதினார் பொன்னியின் செல்வன் இதில். ஆனால் அப்போ என்ன சொன்னாங்க, இந்த தமிழ்நாட்டில் வந்து உடன்கட்டை ஏறும் பழக்கமே இல்லை, இவர் எழுதியிருக்கிறார் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் 2010ல் நம்ம திருக்கோவிலூரில் இதை விராட்டேஸ்வரர் ஆலயத்தை சுத்தப்படுத்தினாங்க, உழவார பணிகள்லாம் பண்ணாங்க. அப்போ ஒரு கல்வெட்டு கிடச்சிது. அதில் கல்வெட்டில் கிளியராக இருந்தது, வானவன் மாதேவி திருமால்பூர், இப்போ இருக்கிற திருமால்பூரில் ஒரு சிவாலயம் இருக்குது, அதுக்கு பின்னாடி அவங்க வந்து உடன்கட்டை ஏறினார்கள். பல அரசிகள் உடன்கட்டை ஏறி இருக்கிறார்கள். ஸோ இது தமிழ்நாட்டில் இருக்கிற பழக்கம் பாருங்களேன். இப்போது தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் ஒரு பிரிவு சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்போ நேரு பீரியடில் வந்தது தானே, மாநில பிரிவுகள்லாம். முன்னாடி கரை நாடுன்னு ஒன்று தான் இருந்தது. ஸ்ரீனிவாச தெலுங்கு கடவுள் இல்லை, ஐயப்பன் மலையாள கடவுள் இல்லை, எல்லாம் ஒரே லேண்டாக தான் இருந்தது. இது ஜனங்கள் வந்து அந்த நுகர்ச்சி இல்லை. இப்படி சொன்ன உடனே அப்படி சொல்கிறானே, அப்படியா, வாட்ஸ்அப்பில் இது வந்தது அப்படியான்னு கேட்கக்கூடாது. நீங்கள் ஆய்வு பண்ணணும். இவங்க வந்து சரியான பாதையில் போயிட்டுருக்காங்க. வருங்காலத்துக்கு ஒரு நல்ல ஆய்வாளர் கிடைச்சிருக்காங்க. இவங்க வந்து அந்த ஆய்வையும் அதையும் சிங்க்ரனைஸ் பண்ணணும். இவங்க எழுதுறதையும் ஆய்வுகளையும் சிங்க்ரனைஸ் பண்ணால் ஒரு நல்ல நாவலிஸ்டாக வருங்காலத்தில் பரிமளிக்கலாம். எழுத்தும் சிந்தையும் சிங்க்ரனைஸ் ஆகும்போது நல்ல நாவல்கள் கிடைக்கும். ஸோ அந்த இதில் தான் நான் எழுதுகிறேன். எனக்கு வந்து 40 வருஷம் ஆங்கில நாளிதழில் பணிபுரிந்த அந்த ப்ரெஷர், அதை தான் I let out steam as Tamil novels. அதை மென்மேலும் மென்மேலும் இங்கே எழுதி ஆராய்ச்சிகளுடன் அப்பப்போ நீங்கள் எவிடன்ஸையும் குறிப்பிட்டுட்டீங்கன்னா அது ஒரு ரெக்கார்டாக போயிடும். ஏன்னா இந்த நாட்டில் எதையும் ஆவணப்படுத்துறது கிடையாது. இப்போல்லாம் சோழர் மாளிகை பழையாறையெல்லாம் போனால் எல்லாம் கிளமாக கிடக்குது. அடுத்த தலைமுறைக்கு சோழர்கள் ஒன்று இருந்தாங்கன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி எழுதுறவங்க கொஞ்சம் ஆதாரங்களையும் புகைப்படங்களையும் வச்சு எழுதினா வருங்கால சந்ததியருக்கு ஒரு இதுவாக இருக்கும். மற்றபடி மென்மேலும் மென்மேலும் இவங்க எழுதி புகழ் பெறணும் வாழ்த்துறேன். நன்றி.